டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலை பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கு ஒரு சிறிய கதையை சொல்லலாம் என்று யோசிக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு முயல் இருந்தது. விலங்கு கதை என்று விலங்குகளை நாங்கள் மனிதர்களுடைய பொருத்தி பார்க்கலாம், அதில் சொல்கிற கறக்கிறதுக்காக அதை பொருத்தி பார்க்கலாம். ஒரு முயல் இருந்தது. அதற்கு இந்த வாழ்க்கையிலே வெறுப்பு வந்து விட்டது. என்னடா வெறுப்பு? நாய் கண்டா தன்னை கலைத்து பிடித்து தின்ன யோசிக்கிறது. இந்த நாயிலிருந்து நான் தப்ப வேண்டி இருக்கிறது. புலி கண்டால் என்னை விரட்டி விரட்டி தூக்கி சாப்பிட்டு விடுகிறது. ஊருக்கு இருக்கிற சில வேட்டைக்காரர்கள் கண்டால் என்னை அடித்து விரட்டி என்னை எவ்வாறாவது பிடித்து உண்ண பார்க்கிறார்கள். நான் ஓட வேண்டி இருக்கிறது. நிறைய தூரம் களைக்க களைக்க ஓட வேண்டி இருக்கிறது, பதுங்க வேண்டி இருக்கிறது. இதுகளெல்லாம் ஒரு வாழ்க்கை முறை. இதை தவிர எனக்கு உடல் குணையினமும் வருகிறது, கிடக்கிட உடம்பு சுகவீனமும் வருகிறது. அது மட்டுமல்ல, எனக்கு கிடக்கிட சரியாக உணவை எடுப்பதற்காக சரியான புற்கள் கூட எனக்கு சில வேளை கிடைப்பதாக இல்லை. மழை குன்றினால் அல்லது வேறு விலங்குகள் வந்து மேய்ந்து விட்டு போய்விட்டால் உணவுகள் கூட சில வேளை சரியாக கிடைக்கவில்லை. உணவு பிரச்சனையாக இருக்கிறது. தங்குமிடத்திலே நான் தங்கி இருக்கின்ற போது இரவிலே நரிகள் ஊளையிடுகின்றன. ஊளையிடுகின்ற போது அந்த நரிகள் வந்து என்னை பிடித்து விடுவார்களோ என்று பயமாக இருக்கிறது. பகலிலே என்றால் வேட்டைக்காரர்கள் விரட்டுகிறார்கள், வேட்டைக்காரர்களுடைய நாய்கள் விரட்டுகின்றன. நாய்கள் மட்டுமல்ல, புலிகள் என்னை கண்டா பிடிச்சி உண்ண பார்க்கின்றன. இப்படி பல வகையாலும் எனக்கு வாழ்க்கை கசத்து விட்டது. இந்த வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியவில்லை. நிம்மதியாக இருந்து நானே சாப்பிட்டு நானே படுத்து உறங்கி உண்டு எழுந்து பிள்ளை குட்டியோட சந்தோஷமாக வாழ என்னால் முடியவில்லை. ஏன் இந்த வாழ்க்கை, உலகத்து வாழ்க்கை இவ்வளவு கொடுமையாக நான் வாழ வேண்டுமா? இதை விட இறந்து விடலாம் என்று யோசிச்சு கொண்டு அந்த முயல் என்ன செய்தது, அது தற்கொலை செய்யலாம் என்று யோசிச்சது. வாழ வேண்டாம், தற்கொலை. இதை பல பேர் இங்கே பரீட்சையில் ஃபெயில் பண்ணிய மாணவர்கள் சில பேர் தற்கொலை செய்கிறார்கள். காதலில் தோல்வியுற்ற சில இளைஞர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அல்லது ஏதாவது பறிகொடுத்தவர்கள் தற்கொலை செய்கிறார்கள். அல்லது சூறையாடப்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். சில பேர் நோய் தாங்க முடியாமல் தற்கொலை செய்கிறார்கள். இப்படி பல காரணங்களிலே தற்கொலை செய்வோர் இருக்கிறார்கள். அதில் சில இல்லை பல கொலைகள் எங்களுடைய உயிரை வதைப்பதற்கு எங்களுக்கு கூட உண்மையிலே கடவுள் அருகதை தெரியவில்லை. நாங்கள் தற்கொலை செய்யக்கூடாது, முடிந்தவரை வாழ்ந்து பார்க்க வேண்டும். அப்போ அந்த வாழ்க்கை இப்போ இந்த முயலுக்கும் அதே மாதிரி ஒரு தற்கொலை எண்ணம் வந்து விட்டது, தான் செத்து துளைவோம். அப்போ தற்கொலை செய்யறதுக்கு என்ன வழியை செய்யலாம்? போய் அது ஒரு மருந்து கடையில் போய் தற்கொலை மருந்தை வாங்குவதற்கு அது காட்டுக்கு இருக்கிற விலங்குக்கு அதுக்கு கிடைக்காது. வேறு என்ன காய்கறியை சாப்பிட்டா தற்கொலை செய்யலாம் என்று அதுக்கு விளங்கவில்லை. அது உடலை வருத்தும் என்றும் அதுக்கு தெரியும். சில நச்சு விதைகளை தின்றால் அதுக்கு பிறகு தான் எனக்கு உபத்திரவப்பட வேண்டும். ஆகவே போய் தண்ணீரில் வீழ்ந்து நீரில் குதித்து சாவோம் என்று யோசிச்சு கொண்டு அந்த முயல் ஒரு ஆற்றங்கரைக்கு போனது, குளக்கரைக்கு போனது. தற்கொலை செய்து வாழ்வோம். இது குளக்கரைக்கு போக இது குளத்தை நெருங்க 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 அண்மித்து போக போக கரையிலே அந்த குளக்கரையிலே இருந்த தவளைகள் எல்லாம் இந்த முயலினுடைய சத்தத்தை கேட்டுவிட்டு அது நடந்து வருகின்ற அந்த தன்மையை கண்டுவிட்டு அதுகள் பயந்து எழுந்து தண்ணிக்குள்ளே பாய்ந்தன. அப்பதான் இந்த முயல் யோசிக்குது, அட நாய் விரட்டுகிறது, வேடன் விரட்டுகிறான், புலி விரட்டுகிறது, நரி விரட்டுகிறது, இப்படியாக எல்லாத்துக்கும் பயந்து நான் தற்கொலை செய்ய வேண்டி கடலை இங்கே குளத்துக்கு வந்தால் என்னை பார்த்து பயந்து இந்த தவளைகள் எல்லாம் தண்ணீருக்குள் குதிக்கின்றன. அப்ப நான் இதுகளுக்கு இந்த தவளைகளுக்கு பயங்காட்டுகிறவராக இருக்கின்ற போது இது தற்கொலை செய்ய குதிக்கவில்லை, அது வாழ்வதற்காக தண்ணீருக்கே குதிக்கின்றன. நான் அவர்களுக்கு பயந்து வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை செய்ய தண்ணீருக்கு வர என்னை கண்டு பயந்தும் இந்த தவளைகள் வாழ்வதற்காக தண்ணீருக்குள்ளே குதிக்கின்றன. முயல் யோசிச்சது, இந்த தவளைகள் அளவு புத்தி கூட எனக்கு இல்லையே. தவளைகள் பயந்த பிறகு வாழ முடியாதென்று முடிந்த பிறகு வாழுகின்ற இடத்தை தேடி போனவே தவிர சாகின்ற இடத்தை தேடி போகவில்லை. நான் என்ன செய்கிறேன்? வாழ முடியாத போது, உலகத்து இன்பங்கள் கசக்கின்ற போது சாகின்ற இடத்துக்கு வருகின்றேன். முயல் யோசித்து விட்டு முடிவெடுத்தது, இனி நான் தற்கொலை செய்ய முயலவே கூடாது, அது மிகப்பெரிய துன்பமான செயல், வாழ்வதற்கு முயல வேண்டும். இந்த தவளைகளுக்கு இருக்கிற புத்தி கூட எனக்கு இல்லாமல் போய்விட்டது. என்ன கண்டு பயந்து அதில் வாழ்வதற்கு தான் முயற்சித்த தவிர சாவதற்கு முயற்சிக்கவில்லை. நான் சாவதற்கு முயற்சிக்கலாமா? முயற்சிக்க கூடாது என்ற முடிவுக்கு முயல் வந்தது. அதற்கு பிறகு அது சாகின்ற முயற்சி எடுக்கவில்லை. இப்போ சந்தோஷமாக வாழ்ந்தது. வாழ்றது மட்டுமல்ல, இந்த விலங்குகள் வருகின்ற போது அதிலே இந்த எவ்வாறு வரலாம், தப்பி ஓடலாம், எவ்வாறு எல்லாம் தன்னுடைய புல்லுகளை தேடி போகலாம் என்று யோசித்ததை தவிர இறப்பதற்கு அது முயலவே இல்லை. ஆக முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி உடையவர்கள், வாழ்வதற்காக முயற்சி செய்பவர்கள் இகழ்ச்சிப்பட மாட்டார்கள், எவ்வாறாவது வாழத்தான் யோசிப்பார்கள் என்று கூறி அந்த முயல் வாழ்ந்தது. அதை போலவே நாங்களும் வாழ வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.